உங்கள் ஆரோக்கியம் ஒரு முதலீடு, செலவு அல்ல. தினமும் ஒரு செவ்வாழை ஆரோக்கியத்தின் ரகசியம். vitamin C, B6, potassium ஆகியவை உண்மையிலேயே செவ்வாழையில் அதிகம் உள்ளன. நார்ச்சத்து ஒரு செவ்வாழையில் சுமார் 3 கிராம் நார்ச்சத்து உள்ளது. சிறுநீரக கற்கள் பொட்டாசியம் அதிகமாக இருப்பதால் சிறுநீரகத்தின் செயல்பாட்டை மேம்படுத்தி கற்கள் உருவாகும் அபாயத்தை குறைக்க உதவலாம். நீரிழிவு கட்டுப்பாடு GI சுமார் 45 மிதமான அளவு. அளவோடு சாப்பிட்டால் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். இரத்த அழுத்தம் பொட்டாசியம், சோடியம் அளவை சமப்படுத்தி இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. செரிமான ஆரோக்கியம் உண்மையில் ப்ரீபயாட்டிக் நார்ச்சத்து குடல் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. கண் ஆரோக்கியம் செவ்வாழையின் சிவப்பு நிறம் கரோட்டினாய்டுகளால் அவை கண் பார்வைக்கு நன்மை. இரத்த சோகை வைட்டமின் B6 haemoglobin உற்பத்திக்கு முக்கியம். கவனிக்க வேண்டியவை: செவ்வாழை இனிப்பு பழம் என்பதால் நீரிழிவு நோயாளிகள் தினமும் பெரிய அளவில் சாப்பிடக்கூடாது. அளவோடு எடுத்தால் நல்லது. சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், உயர் பொட்டாசியம் அளவு இருப்பவர்கள் மட்டும் மருத்துவரின் ஆலோசனை பெறுவது சிறந்தது. Vazhviyal360 உடன் பயணியுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள்.